சக்தி அரிசி திட்டத்தை மீண்டும் அமலாக்குங்கள், எதிர்க்கட்சி எம்பி அரசாங்கத்திடம் வலியுறுத்தல் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கின்றோம். அரிசி தட்டுப்பாட்டுக்கு தட்டுப்பாட்டுக்கு வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரித்தோ அல்லது இராணுவத்தை கொண்டோ தீர்வு காண முடியாது. தற்போதைய அரிசி தட்டுப்பாட்டுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பு கூற வேண்டும் என்று கூறப்பட போவதில்லை. அதே போல அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண சக்தி அரிசி கூட்டுறவு செயற்திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துங்கள், முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அஸ்வினி சில்வா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாட்டு மக்களே அமோக ஆணை வழங்கியிருக்கிறார்கள். நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். ஏனெனில் அனைவரும் மக்களின் நலன் கருதியே பாராளுமன்றத்துக்கு நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றோம். எனவே நாட்டு மக்களின் பிரதான உணவாக சோறு காணப்படுகிறது. இருப்பினும் தற்போது அரிசிக்கான தட்டுப்பாடு காணப்படுவதோடு அரிசியின் விலை உயர்வடைந்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயித்து பனிரெண்டு வர்த்தமானிகளை வெளியிட்டு பின்னர் அவற்றை மீள பெற்றார். இறுதியாக பதிமூன்றாவது தடவையாக வர்த்தமான அறிவித்தலை பிரசுரித்து சிவப்பு அரிசியின் விலை இருநூற்றி பத்து ரூபாய், நாடு அரிசியின் விலை இருநூற்றி இருபது ரூபாய், சம்பா அரிசிக்கு இருநூற்றி முப்பது ரூபாய் என்ற அடிப்படையில் அரிசிக்கான கட்டுப்பாடு விலை நிர்ணயிக்கப்பட்டது.
කෙනෙක්ගෙන් එක්කෙනෙක්ට කතානායකතුමා ලිංගික හෝ ශාරීරික විදිහට ප්‍රචණ්ඩත්වයට මුහුණ දෙන්න සිදු වෙලා තියෙනවා.
அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்ட நிலையில் ஒரு சில பகுதிகளில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யப்படுகிறது.
ඉතාමත් ඛේදජනක කතාවක් මේක.
அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக குறுகிய கால அடிப்படையில் அரிசி இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
අගමැතිතුමිය ඇතුළු අනෙක් කාන්තා සංසදයේ මන්ත්‍රීවරියන් මම හිතන්නේ අද තැඹිලි පාට ඇඳගෙන ඉන්නවා. නමුත් මේ දෙදහස් දහනවයේ එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ වාර්තාවේ තියෙනවා වයස පහළොවට වැඩි ලංකාවේ කාන්තාව හතර දෙනෙක්ගෙන් එක්කෙනෙක්ට කතානායකතුමා ලිංගික හෝ ශාරීරික විදිහට ප්‍රචණ්ඩත්වයට මුහුණ දෙන්න සිදු වෙලා තියෙනවා.
ஆனால் நீண்ட கால தீர்வு ஏதும் முன்வைக்கப்படவில்லை. அரிசி இறக்குமதிக்கான தடைகள் நீக்கப்படும் போது நடுத்தர அரிசி ஆலை உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். அரிசி தட்டுப்பாட்டுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பு கூற வேண்டும் என்று நாங்கள் குறிப்பிடவில்லை.
ඉතාමත් ඛේදජනක කතාවක් මේක.
வர்த்தமானி வெளியிட்டோ அல்லது இராணுவத்தை கொண்டோ அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண முடியாது.
අගමැතිතුමිය ඇතුළු අනෙක් කාන්තා සංසදයේ මන්ත්‍රීවරියන් මම හිතන්නේ අද ඔරෙන්ජ් ද වර්ල්ඩ් කියලා අද අපි එනකොට හැමෝටම මේක කොලයක් බෙදලා දුන්නා කාන්තා ප්‍රචණ්ඩත්වයට එරෙහිව.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் இவ்வாறே அரிசி தட்டுப்பாடு தீவிரமடைந்தது. சிறந்த கொள்கை திட்டங்களை வகுத்து இருநூற்றி பத்து நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் பத்தாயிரம் விவசாயிகளை உள்ளடக்கி எட்டு மாவட்டங்கள் உள்ளடக்கிய வகையில் சக்தி அரிசி கூட்டுறவு செயற்திட்டத்தை ஆரம்பித்தோம்.
දෙදහස් දහනවයේ එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ වාර්තාවේ තියෙනවා වයස පහළොවට වැඩි ලංකාවේ කාන්තාව හතර දෙනෙක්ගෙන් එක්කෙනෙක්ට කතානායකතුමා ලිංගික හෝ ශාරීරික විදිහට ප්‍රචණ්ඩත්වයට මුහුණ දෙන්න සිදු වෙලා තියෙනවා.
இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதத்துக்கு முன்னர் அனைத்து வகையான தேசிய உற்பத்தி அரிசி வகைகளின் விலை நூறு ரூபாவுக்கும் குறைக்க குறைவானதாக காணப்பட்டது.
ඉතාමත් ඛේදජනක කතාවක් මේක. අගමැතිතුමිය ඇතුළු අනෙක් කාන්තා සංසදයේ මන්ත්‍රී
ஆகவே தற்போதைய அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு சக்தி அரிசி ஆலை கூட்டுறவு திட்டத்தை மீண்டும் அறிமுகப்படுத்துங்கள். நாங்கள் வைத்த சக்தி என்ற பெயர் உங்களுக்கு பிரச்சனை என்றால் அரசாங்கத்துக்கு தேவையான பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். எமது பிரச்சனை இல்லை, எமக்கு பிரச்சனை இல்லை. அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம் என்பதாக நேற்று தினம் ஹர்ஷ டி சில்வா அவர்களும் இதனை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
කාන්තා ප්‍රචණ්ඩත්වයට එරෙහිව දෙදහස් දහනවයේ එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ වාර්තාවේ තියෙනවා වයස